டேரக்டர். அதே மாதிரி கூல் சுரேஷ் பார்த்தீங்கன்னா கோமாளித்தனம் பண்ணியே வந்து நம்மளுடைய வந்து வெளிப்படுத்திக்கணும், தமிழை நம்மளை வந்து பிரபலப்படுத்திக்கணும், நம்மளை வந்து மக்களை ஈர்க்கிற மாதிரி செய்யணும் அப்படிங்கிற விஷயங்களை வந்து தொடர்ந்து கூல் சுரேஷ் செஞ்சுட்டு இருக்காரு. ஸோ அதே மாதிரியான வேலையை வந்து இப்போ வந்து vijay Antony செய்ய ஆரம்பிச்சாரோ அப்படின்னு நமக்கு தோணுது. உதாரணமாக எடுத்துட்டு ஃபாலோ பண்ணுறாங்க. சினிமா ஹீரோக்களை முன் உதாரணமாக எடுத்துட்டு ஃபாலோ பண்ணாதீங்க, அது தவறு அப்படிங்கிறத நம்ம எல்லா இடத்துலையும் பதிவு பண்ணிட்டு தான் வரோம். இருந்தாலும் ரசிகர்கள் வந்து இன்னமும் பார்த்தீங்கன்னா சினிமா ஹீரோக்களை கடவுளாக நினைக்கிறாங்க. vijay Antony உண்மையான நிலவரம் என்ன அப்படின்னா, பெரிய கடன் சுமைகள் வந்து vijay Antony மாட்டிட்டு இருக்காரு. அந்த கடன்களை வந்து நடித்து அடைக்க முடியுமா அப்படின்னு எப்படியா முயற்சி செஞ்சுட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட மூணு கோடி ரூபாய்க்கு கிட்ட இன்னைக்கு சம்பளம் வாங்குறாரு vijay Antony. அந்த மூணு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கி வட்டி தான் கட்டுறாரு.
சினிமா விமர்சகர் ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீப காலமாக vijay Antony மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நிறைய பேச்சுக்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஏன் அப்படி திடீர்னு திடீர்னு எல்லாம் மாற்றி பண்றாரு? ஃபர்ஸ்ட் நெகட்டிவான பேர்களாக வச்சுக்கிட்டு இருந்தாரு. இப்போ அவர் பண்ற சில அலப்பறைகள்லாம் பார்க்கும்போது தொடர்ந்து ஒரு பக்கம் ஒரு படங்கள் ஃபெயிலியர் ஆகிட்டும் வந்துகிட்டு இருக்கு. அதோடைய விரக்தியில தான் இந்த மாதிரிலாம் பண்றாரா சார்?
ஆமாம், அலப்பற கலப்பற அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா vijay Antony என்ன பண்ணாலும் இப்போ வந்து கச்சா முச்சான்னு பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது வந்து அட்ராக்ஷன், அதாவது வந்து மக்களுடைய ப ப இதை வந்து கவனத்தை வந்து ஈர்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான சில வேலைகளை வந்து vijay Antony தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ மார்கன் ஒரு படம், அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா vijay Antony நடித்த படம் தான். அந்த படத்தினுடைய ப்ரொமோஷனுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஃபுல்லாக கருப்படிச்சிட்டு வந்திருப்பார், ஒரு டோட்டலாகவே கருப்படிச்சிட்டு வந்திருப்பார். அந்த மேடையில் வந்து அவர் நின்னபோது என்ன சார் இப்படி வந்திருக்கீங்க அப்படின்னு எல்லாரும் கேட்டாங்க. அது வந்து ஒரு கவன ஈர்ப்பு தான். அதாவது எல்லாரும் நம்மளை பார்க்கணும், இந்த படம் மார்கன் படத்தை பற்றி பேசணும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் மார்கன் vijay Antony வந்து ஒரு பக்கம் கருப்படிச்சிட்டு வந்தார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து வைரல் ஆனோன்னே அந்த படத்துக்கு வந்து அது ஒரு பப்ளிசிட்டி ஆச்சு. ஸோ அது அதோடு அதை விட்டுருவாரா அப்படின்னு பார்த்தா vijay Antony வந்து தொடர்ந்து வந்து அடுத்தடுத்த படங்களில் வந்து அதை அதே வந்து பிரச்சனையை ப பண்ண ஆரம்பித்தார். சக்தி திருமகன் அப்படின்ற ஒரு படம் வந்து vijay Antony வந்து இப்போ நடிச்சிருக்காரு. அடுத்த மாதம் ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்தினுடைய ஆடியோ, அதாவது வந்து கிட்டத்தட்ட அது ஆடியோ வெளியீடு தான். ரெண்டு பாட்டை வந்து வெளியிடுறாங்க. ஃபர்ஸ்ட் சிங்கிள் செகண்ட் சிங்கிள் மாதிரி ரெண்டு பாட்டை வந்து நேத்திக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த அந்த நிகழ்ச்சி வந்து ஒரு மேடையில் நடந்துச்சு. அந்த நிகழ்ச்சியில் வந்து நிறையா தயாரிப்பாளர்கள்லேருந்து பத்திரிகைக்காரர்கள்லேருந்து பொதுமக்கள்லேருந்து பலர் பேர் பல பேர் வந்து அந்த ஆடிட்டோரியத்தில் கூடியிருந்தாங்க. vijay Antony இப்போ வந்து சமீபத்தில் ஒரு விஷயம் என்னென்னா, vijay Antony கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு மேலே செருப்பே போடுறதில்ல. அது உங்களுக்கு தெரியுமா தெரியலையான்னு எனக்கு தெரியல. செருப்பே போடுறதில்ல, செருப்பு ஷூ எதுவுமே வந்து vijay Antony போடுறதில்ல, வெறுங்காலில் தான் நடந்து வர்றாரு. இதுக்கு முன்னாடி எல்லாம் செருப்பு ஷூ எல்லாம் போட்டுட்டு இருந்தவர் தான் திடீர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷமா பார்த்தீங்கன்னா செருப்பே போடாமல் தான் எல்லா இடத்துக்கும் போறாரு. பொது இடங்களுக்கு போறாரு, பொது விழாக்கு போறாரு. டோட்டலாகவே செருப்பு போடுறது வந்து நிறுத்திட்டாரு vijay Antony. ஸோ இதெல்லாம் ஏன், என்ன மாற்றம், அவர் மனசுல என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்றது நமக்கு சரியா தெரியல. ஆனால் vijay Antony இப்போ வந்து நேற்றுக்கு சொன்னேன்ல, சக்தி திருமகன் அந்த படத்தில் வந்து பண்ண கூத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கோமாளித்தனமாக இருந்துச்சு. எக்ஸ்ட்ரீம் கோமாளித்தனம், அதாவது உச்சகட்ட கோமாளித்தனம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கோமாளித்தனமாக இருந்துச்சு. இந்த மாதிரி கோமாளித்தனம்லாம் பார்த்தீங்கன்னா கூல் சுரேஷ்னு ஒருத்தர் பண்ணுவார். கூல் சுரேஷ் வந்து இந்த தேட்டர்ல எல்லாம் போய் இந்த சிம்பு படம்லாம் ரிலீஸ் ஆச்சுன்னா, அதாவது வந்து நம்புனா நம்பு, என் தலைவன் தான் சிம்பு அப்படி இப்படின்னு ஏதாவது பேசிட்டு இருப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சமீபத்தில் கூட ஒரு காணொலி வெளியே வந்துருச்சு. அது என்ன அப்படின்னா, நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆயிருக்காரு உடல்நலை குறைவால். அப்போ அவர் வந்து அந்த கூல் சுரேஷ் வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி பெரிய பூசணிக்காய், சூடம், தேங்காய் கிங்காய், பழம், வாழைப்பழம், மாலையெல்லாம் வாங்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சுற்றி போடுறாரு. சுற்றி போட்டு பூசணிக்காய் டமான்னு உடைச்சிட்டு அப்புறம் தேங்காவையும் உடைச்சிட்டு அங்கே இருக்கிற ப்ரெஸ்ஸு, அதாவது கூல் சுரேஷ் கூடுனா கூல் சுரேஷ் ப்ரெஸ்ஸு மீ எடுத்து போகிறதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு பேர் ப்ரெஸ்காரவங்க வந்துடுறாங்க. அவங்கெல்லாம் வந்து ப்ரெஸ் எல்லாம் கேட்குறாங்க, என்ன சார் திடீர்னு வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலில் சுற்றி போடுறீங்க அப்படின்னா, நான் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் சுற்றி போடல, அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு ரொம்ப கண் திருஷ்டி, அதனால தான் நான் சுற்றி போடுறதுக்கு வந்தேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாரு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா, அதாவது முதல் நாள் இரவு எனக்கு கனவுல வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து கண் திருஷ்டி இருக்குது, சுற்றி போடணும்னு தோணுச்சு, இன்னைக்கு வந்து நான் சுற்றி போட்டிருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி காதில் பூ சுற்றுற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கூல் சுரேஷ் வந்து தொடர்ந்து நடத்திட்டு வருவார்.
அது மட்டும் இல்லாம உள்ள திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா யானை மேல வருவார், படத்துல குதிரை இருந்தா குதிரை மேல வருவாரு. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் வேற மாதிரி போட்டு வருவாரு. ஒரு பொண்ணு கழுத்துல கூட மாலை போட்டு சர்ச்சையா மாட்டினார்ல சார்.
ஆமாம் ஆமாம், ஒரு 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 ஏதோ ஒரு ஆடியோ வெளியீட்டு விழாவோ வேற ஏதோ ஒரு விழாவில் வந்து கூல் சுரேஷ் போய் அங்கே வந்து ஒரு ஒரு அதாவது அவரை வந்து இப்போ வந்து ஒரு ஒரு ஆடியோ வெளியீட்டுல அவரை கூப்பிடுறாங்க.
பொண்ணு கழுத்துல மாலை போட்டு
காரணம் என்னன்னா, அவர் ஏதாவது ஒன்று பேசுவார், சர்ச்சை பண்ணுவார், அதனால அந்த ஆடியோ விழா வெளிக்கு விழாக்கு வந்து அது பாப்புலர் ஆகும், அந்த படத்துக்கு வந்து ப்ரொமோஷனாக மாறும். கூல் சுரேஷ் வந்து இப்போ பொதுவாக எல்லா ஆடியோ வெளியீட்டில் விழாலையும் வந்து கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவர் வந்து போய் அங்கே வந்து அவருடைய கோமாளித்தனங்களை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே தான் இருக்கார் கூல் சுரேஷ்.
இது சில நேரத்துல கோவத்தை ஏற்படுத்துது உள்ள இருக்கிறவங்களாம்.
ஆமாம்மா, கோவத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும். அதாவது வந்து ஒரு ஒரு கம்பேர் பண்ணுற ஒரு பெண்மணி அவங்களுடைய கழுத்தில் போய் ஒரு மாலை போட போனார். இதெல்லாம் வந்து ரொம்ப தவறான செயல். அதாவது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு மேடை அப்படின்னும் போது அந்த மேடை நாகரிகத்தோடு நடந்துக்கணும், மேடை நாகரிகத்தோடு பேசணும். இப்போ நம்ம பாட்டில் ராதா அப்படின்னு ஒரு ஆடியோ வெளியீட்டில் பார்த்தீங்கன்னா மிஸ்கின் அவர்கள், அவர் இயக்குனர், அவர் அவர் பார்த்தீங்கன்னா கண்ணாடியெல்லாம் போட்டுக்கிட்டு கச்சா முச்சான்னு பேசினார். அதாவது கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி தப்பு தப்பா, ஆமாம் எல்லாரும் குடிங்க கிடிங்க அப்படின்லாம் சொல்லி, இளையராஜா தான் எனக்கு சைட் டிஷ்ஷு அப்படி இப்படின்னு என்னென்னத்தையோ பேசி, அதாவது உளறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி உளறி க கண்டதை வாய்க்கு வந்ததெல்லாம் உளறி அவர் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ட்ரால் மெட்டீரியலாகி எல்லாருமே மிஸ்கினை அடிக்க ஆரம்பிச்சு அப்புறம் வந்து மன்னிப்பு கேட்டார் மிஸ்கின்.
நான் குடிப்பேன், எல்லாரும் குடிங்க.
இப்போ இன்னைக்கு இன்னைக்கு ஒரு மேடையை மிஸ்கின் ஏற்றுனீங்கன்னா கூட பழையபடி தான் மிஸ்கின் பேசுவார். ஏன்னா அது வந்து இயற்கை அவருடைய கேரக்டர். அதே மாதிரி கூல் சுரேஷ் பார்த்தீங்கன்னா கோமாளித்தனம் பண்ணியே வந்து நம்மளுடைய வந்து வெளிப்படுத்திக்கணும், தமிழை நம்மளை வந்து பிரபலப்படுத்திக்கணும், நம்மளை வந்து மக்களை ஈர்க்கிற மாதிரி செய்யணும் அப்படிங்கிற விஷயங்களை வந்து தொடர்ந்து கூல் சுரேஷ் செஞ்சுட்டு இருக்காரு. ஸோ அதே மாதிரியான வேலையை வந்து இப்போ வந்து vijay Antony செய்ய ஆரம்பிச்சாரோ அப்படின்னு நமக்கு தோணுது. காரணம் பார்த்தீங்கன்னா நேத்திக்கு அந்த மேடையில் பார்த்தீங்கன்னா விஜய் ஆண்டனிக்கு நேத்திக்கு பிறந்த நாள். ஸோ பிறந்த நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம கேக்கு, அந்த கேக் பார்த்தீங்கன்னா பிரியாணியிலே செஞ்சுருக்காரு. பிரியாணியிலே செஞ்சு அதை வந்து ஒரு ஸ்பூனை வச்சு அந்த கேக்கை வெட்டி அதை ஹீரோயினுக்கு ஊட்டுறாரு. ஊட்டும் போது கேட்குறாரு, உங்களுக்கு பீஸ் வேணுமா ரைஸ் வேணுமா அப்படின்னு கேட்குறாரு. காமெடியாக அவரே சிரிச்சுக்கிறாரு. அவர் பண்ணுறது எல்லாரும் பார்த்தீங்கன்னா சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. காரணம் என்னென்னா அவர் பண்ணுறதெல்லாம் காமெடியாக இருக்குது, அவருக்கு இன்னும் காமெடியாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் அவர் இன்னும் ஜாலியாக சிரிக்க ஆரம்பிச்சாரு. என்னென்னத்தையோ பண்ணார். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஆமை அதை அங்கேருந்து கொண்டு வந்தான்னு தெரில. அதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளுடைய தமிழ் மக்கள்கிட்ட ஆம் ஆமை பூந்த வீடும் அமீனா பூந்த வீடும் ஒன்று அப்படின்றதுனால அப்படி ஆயிரும் அப்படின்னு பயப்படுவாங்க. ஆமை வந்து வீட்டுக்குள்ளே வரவே கூடாது அப்படின்னு பயப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஆமையை வந்து ஒரு நடுமத்தியில் ஒரு ஒரு ஸ்டேஜில் கொண்டு வந்து பெருசாக கொண்டு வந்து வச்சு அதுக்கு ஒரு ஒருத்தர் வந்து அவர் வந்து எப்படி சொல்றது, பிஆர் ஒன் நெல்லை சுந்தரராஜன் அவர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆமைக்கு வந்து ஒரு பொன்னாடை போத்துறார். ஆமைக்கு எதுக்கு பொன்னாடை? ஆமைக்கு ஒரு பொன்னாடை போத்தி யாரோ ஒரு அம்மாவை கூப்பிட்டு வந்து ஆமைக்கு ஒரு மாலையை போட்டு ஆமையை வந்து மரியாதை பண்ணுற மாதிரி என்னமோ பண்ணுறாரு. பண்ணி என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, அதாவது வந்து இதெல்லாம் மூட நம்பிக்கை, இந்த நம்பிக்கையெல்லாம் நம்பக்கூடாது அப்படிங்கிறத வந்து அவர் சொல்ல வர்றாரு. இது வந்து உச்சபட்ச மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்ல வர்றாரு. அவர் சொல்ல வர கருத்து சரியா இருக்கலாம், நம்ம தவறுன்னு சொல்ல வேண்டாம். அது மூட நம்பிக்கையா இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஏன்னா இப்போ ஒரு சொசைட்டி அப்படின்னும் போது அந்த மேடையே எடுத்துங்களேன், அதில் வந்திருக்க தயாரிப்பாளர்களோ, அங்கே வந்திருக்க விஐபிஸோ, அங்கே வந்திருக்க கெஸ்ட்டோ, இல்லை வந்து பார்த்துக்கிட்டு இருக்க ஆடியன்ஸோ, பத்திரிகையாளர்களோ, இவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா தெய்வ பக்தி இருக்கும். ஒரு சிலருக்கு, சிலருக்கு இல்லாமல் இருக்கும். பல ஜாதி பல மதங்களை சேர்ந்தவங்க அங்கே இருப்பாங்க, பல கட்சியை சேர்ந்தவங்க அங்கே இருப்பாங்க. ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஒன்று பிடிக்கும், ஒன்று பிடிக்காது, இப்படி மாற்று கருத்து உடையவர்கள் பல பேர் கூடுற ஒரு பொதுவான இடத்துல vijay Antony வந்து அவருடைய கருத்து, இந்த மூட நம்பிக்கை, ஆமையை இது பண்ணுறதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படிங்கிற சொல்ல வர கருத்து அந்த இடத்துல வந்து பொதுவான இடத்துல வந்து அந்த கருத்தை அவர் தெரிவிக்கிறது தவறு. அவர் அப்படி அவர் அந்த கருத்தை தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சா அது வந்து அவருடைய வீட்டில் வந்து அவர் வந்து ஆமையை கூப்பிட்டு போய் வச்சுக்கலாம், அதை வளர்க்கலாம், என்ன வேணால் பண்ணலாம், அதுக்கு டெய்லி தீனி போடலாம், இல்லை டெய்லி பொன்னாடை பொத்தி ஒன்று பண்ணலாம், இல்லை டெய்லி ஒரு மாலை கூட போட்டு சாமி கூட கும்பிடலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் இது வந்து பொதுவான ஒரு விஷயத்தை சொல்லும்போது, அதாவது உங்களுடைய விருப்பு வெறுப்புகளை வந்து பொது இடங்களில் சொல்லும் போது அது மற்றவர்களுடைய மனசை வந்து புண்படுத்தும். அதனால் அந்த மாதிரி செயலை வந்து தவிர்க்கிறது தான் நல்லது. இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரியான செயல்களை செய்கிறதுனால என்ன நீங்கள் சொல்லிட முடியும்? இப்போ அவர் வந்து இந்த மாதிரி கருத்துக்களை வந்து அவர் சொல்லணும் அப்படின்னா அந்த அந்த கருத்துக்களை வந்து அவர் வந்து ஒரு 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 எப்படி சொல்றது, ஒரு இயக்கமோ ஏதோ ஒன்று ஆரம்பித்து அதனுடைய கொள்கையாக வந்து கொள்கையாக வந்து சொல்லி அதை வந்து அவர் வந்து மக்களுக்கு சொல்ல வரலாம், இல்லைன்னா ஏதோ பண்ணலாமே தவிர ஒரு பொது விழாவில் வந்து ஒரு தனி மனிதனுடைய கருத்தை எல்லாருக்கும் திணிக்கிறது வந்து தவறு.
படத்துல கூட சொல்லலாம்.
அது எல்லாரும் ஏற்றுக்குவாங்கன்னு நினைக்கிறது தவறு. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து vijay Antony செஞ்சுட்டு வர்றாரு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பிச்சைக்காரன் ஒரு படம் எடுத்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்போ அந்த படம் எடு அனௌன்ஸ் பண்ணும்போது என்ன பிச்சைக்காரன் ஒரு பேரை வச்சிருக்காரு, இந்த தயாரிப்பாளர் பிச்சைக்காரனா போக போகிறாரு அப்படின்னு சொல்லி பேசினாங்க. ஆனால் அந்த படத்தை சக்ஸஸ் பண்ணி காமிச்சார். பிச்சைக்காரன் டூ கூட எடுத்தார். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்புறம் அவருடைய படங்களுடைய பேர்லாம் பாருங்கள், யமன், கொலைகாரன் இப்படிலாம் வைக்கிறாரு.
ரத்தம், ரத்தம்.
ரத்தம் இந்த மாதிரிலாம் வைக்கிறாரு. அது அவருடைய சித்தம், அவருக்கு எது விருப்பமோ அதை வந்து அவர் வைக்கலாம். அவருடைய படத்தில் அவர் நடிக்கலாம், அவருடைய படத்தை அவர் தயாரிக்கலாம், அதனுடைய வெற்றி தோல்விகளை அவர் வந்து சந்திக்கலாம். ஆனால் இது வந்து பொதுவாக வந்து ஒரு கருத்தை சொல்கிறது இருக்குது, மற்றவங்களை பாதிக்கிற மாதிரி சொல்கிறது வந்து தவறு. அதை வந்து அவர் தொடர்ந்து செய்யக்கூடாதுங்கிறது நம்மளுடைய கோரிக்கை. இப்போ இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயமும் இதில் அந்த மேடையில் நடந்துச்சு. அது எப்படின்னா, ஒரு தயாரிப்பாளரை கூப்பிட்டு வந்து சுடட்டுமா அப்படின்னு கேட்குறாரு, சுடட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த படத்தினுடைய இயக்குனர்கிட்ட துப்பாக்கி கொடுத்து இவர் என்னையை சுடுங்க அப்படிங்கிறாரு, சுடுங்க சுடுங்க அப்படிங்கிறாரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டப்பு டப்புன்னு சுடுறாங்க. அது தீபாவளி துப்பாக்கி தான், அது விளையாட்டு துப்பாக்கி தான், அது பொம்மை துப்பாக்கி தான். ஆனால் வந்து ஒரு பொது இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்களை வந்து துப்பாக்கி வச்சு சுடுறதுன்னா ஒரு படப்பிடிப்புன்னு வச்சுக்கோங்க. அந்த படப்பிடிப்பில் நீங்கள் ஒரு காட்சி எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த காட்சிக்கு இந்த மாதிரி தேவைன்னா நீங்கள் எடுக்கிறது சரி. இது வந்து உண்மையாக நடக்கிற ஒரு சம்பவம், நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு அரங்கம், அந்த இடத்துல ஒரு விழா நடந்துகிட்டு இருக்கு. அந்த விழா மேடையில் துப்பாக்கி வச்சு சுடுறது, ஒன்றை நான் சுடட்டுமா என்ன நான் சுடட்டுமா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேளிக்கையாக, ரொம்ப கேவலமாக, ரொம்ப வந்து கோமாளித்தனத்தின் உச்சமாக இருக்குது. இது வந்து மற்றவங்களுக்கு வந்து முன் உதாரணமாக இருந்துடக்கூடாது. அதாவது பல நேரங்களில் நம்ம பார்த்துருப்போம், சில ரவுடி, பெரிய பெரிய பிரபலமான ரவுடிகள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பட்டாக்கத்தி வச்செல்லாம் அவங்க பர்த்டேவை வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. கூட இருக்கவங்களாம் ஹாப்பி பர்த்டே அண்ணன் தலைவர் கிளைவர் கத்துவாங்க. அந்த காணொலியை எடுத்து வெளியில் வெளி வெளியிட்டு அதை பார்த்துட்டு போலீஸ் போய் அவங்கள அரெஸ்ட் பண்ண சூழ்நிலையெல்லாம் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரியான முன் உதாரணங்களாக இருக்கக்கூடாது. vijay Antony எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு படத்தினுடைய ஹீரோவாக நடிக்கிறாரு. பொதுவாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் ஒரு ஹீரோவை ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு ஹீரோ என்ன பண்ணுறாரோ அதை வந்து ரசிகர்கள் ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு ஹீரோ வந்து ஒரு ஒரு உடை போட்டாருன்னா அதை நம்ம போடணும்னு நினைக்கிறாங்க. ஒரு ஹீரோ வந்து ஒரு பீர் அடித்தாருன்னா அதே பிராண்ட் பீரை நம்ம அடிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒரு ஹீரோ வந்து ஒரு சிகரெட் குடிச்சாருன்னா அதே நம்ம பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஒரு ஹீரோ வந்து ஜம்ப் பண்ணாருன்னா அதே நம்ம ஜம்ப் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் ஒருத்தவங்க முன்னுதாரணமாக எடுத்துகிட்டு ஃபாலோ பண்ணுறாங்க. சினிமா ஹீரோக்களை முன்னுதாரணமாக எடுத்துகிட்டு ஃபாலோ பண்ணாதீங்க, அது தவறு அப்படிங்கிறத நம்ம எல்லா இடத்துலையும் பதிவு பண்ணிட்டு தான் வரோம். இருந்தாலும் ரசிகர்கள் வந்து இன்னமும் பார்த்தீங்கன்னா சினிமா ஹீரோக்களை கடவுளாக நினைக்கிறாங்க. பல நேரங்களில் வந்து அவங்கள வந்து கடவுள் மாதிரி நினச்சி வணங்க ஆரம்பிக்கிறாங்க, அவங்கள ஃபாலோ பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது ஹீரோவாக இருக்கிற உங்களுக்கு சொசைட்டிக்கு வந்து உங்களை ஃபாலோ பண்ணுறதுனால உங்களுக்கு ஒரு பொறுப்புணர்ச்சி இருக்குது. அந்த பொறுப்புணர்ச்சியோடு வந்து நீங்கள் நடந்துக்கணுமே தவிர இந்த மாதிரி சின்ன சின்ன சில்லித்தனமான வேலைகளை செஞ்சு உங்களோட பேரை வந்து நீங்கள் கெடுத்துக்கூடாது. இது ரொம்ப தவறு. இந்த மாதிரி மாதிரி தவறுகளை வந்து தொடர்ந்து vijay Antony செய்யாமல் தவிர்க்கணும். vijay Antony யை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ் ரசிகர்கள் மக்க மனத்தில் நல்ல ஒரு கதாநாயகன், நல்ல ஒரு மனிதர் அப்படிங்கிற ஒரு பேர் எடுத்திருக்காரு. அந்த பேரை வந்து இப்படி கோமாளித்தனமான வேலைகளை பார்த்து பேரை கெடுத்துக்கூடாது. அப்போ இப்போ வாட்டர்மெலன் ஸ்டார்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் என்னென்னமோ பண்ணுறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு வாட்டர்மெலன், அதாவது சூர்யா வந்து கஜினி படத்தில் வாட்டர்மெலன் சாப்பிட்டதை பார்த்துட்டு அவர் வந்து அதை காப்பி அடித்து பண்ண ஆரம்பித்தார். இன்றைக்கி அவர் வாட்டர்மெலன் ஸ்டாராகவே மாறிட்டார். ஸோ இப்படி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கருப்பு படத்தில் வந்து சூர்யா வந்து மறுபடியும் வாட்டர்மெலன், அதாவது வந்து தர்பூசணி சாப்பிட்ற மாதிரி இப்படி பண்ணுற மாதிரி ஒரு காட்சி இருக்குது. இப்போ அவர் என்ன சொல்கிறார் தெரியுமா, என்ன பார்த்து தான் காப்பி அடித்து சூர்யா பண்ணுறாரு த கருப்பு படத்தில் அப்படிங்கிறாரு. இது எவ்வளோ அபத்தம்.
இது வந்து இது அபத்தம் அபத்தம் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சும் அதை வந்து செய்கிறார் அப்படின்னா அவர் வந்து தன்னை பிரபலப்படுத்திக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து தம்மை புகழ்படுத்திக்கிறதுக்கு மக்கள் அறியப்படுற நபராக மாற்றிக்கிறதுக்காண்டி செய்கிற வேலைகள் தான் இதெல்லாம். அந்த மாதிரி தான் கூல் சுரேஷும் பல வேலைகளை செஞ்சிட்டு இருக்காரு. இந்த வாட்டர் மிலன் ஸ்டாரு, அப்புறம் இந்த கூல் சுரேஷ், இவங்களோட வந்து விஜய் ஆண்டனியும் இணைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளோட கோரிக்கை.
ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து மன்சூர் அலிகான் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட படப்பிடிப்புல வந்து பூனையை நடுவில் ஓட விடுறது, வித்தியாசமா இந்த மாதிரிலாம் செஞ்சு பார்ப்பாரு. ஏன்னா இது அவங்கெல்லாம் வந்து அது மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ மன்சூர் அலிகான் இதுல இவரும் வந்துட்டாரான்னு கேட்குறேன்.
இல்லை இல்லை மன்சூர் அலிகான் பார்த்தீங்கன்னா முரட்டுத்தனமாக எல்லாத்தையும் பேசுவார். அவரும் ஒரு படப்பிடிப்பில் வந்து பூனையை வந்து நடுவில் ஓட விட்டெல்லாம் பண்ணார். இதெல்லாம் வந்துங்க தவறான முன்னுதாரணம். அதாவது நம்ம ஒரே விஷயம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, பொது பொதுவாக இருக்கிற மக்கள் அவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கைக்கு நம்ம வந்து மரியாதை கொடுக்கணும். இது இது நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தனிப்பட்ட விஷயம். இந்த தனிப்பட்ட விஷயத்தை பொது வழியில் செய்யாதீங்க. நீங்கள் உங்களோட விருப்ப விருப்போல உங்களோட வச்சுக்கோங்க, உங்கள் வீட்டுக்குள்ளே பண்ணுங்க, நாலு செவத்துக்குள்ளே பண்ணுங்க, பொதுவாக கொண்டு வராதீங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். அது மன்சூர் அலிகான் செஞ்சாலும் தப்பு, vijay Antony செஞ்சாலும் தப்பு.
இப்போ
பெரிய தப்பா என்ன இது இவ்வளவு தூரம் விவாதம் பண்ணுறீங்க அப்படின்லாம் நினைப்பாங்க. பெரிய தப்பு கிடையாது. என்னன்னா நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை சீரழிக்கிற மாதிரி செயல்களை செய்யக்கூடாது.
இப்போ இவருக்கு வந்து சென்டிமெண்ட்டே கிடையாதுன்னு இவர் சொல்றாருல்ல சார். அப்படி பார்க்க போனா இவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூட நம்பிக்கை ஒன்று இருக்குல்ல சார். இவருக்கும் ஒரு மூட நம்பிக்கை இருக்கு. என்ன மூட நம்பிக்கைன்னா, அதாவது நெகட்டிவான பேர் வச்சா படம் நல்லா ஓடுன்னு சொல்லிட்டு அந்த மூட நம்பிக்கை இவரும் தானே ஃபாலோ பண்ணாரு.
அதான் சொல்கிறேன், இவரும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி அதாவது வந்து கொலைகாரன்னு, எமனு, பிச்சைக்காரனு, பிச்சைக்காரன் டூ இப்படியெல்லாம் வந்து ரத்தம் அப்படிலாம் பேர் வச்சா ஓடும் அப்படின்னு நெகட்டிவாக வச்சா ஓடும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அது ஒரு விதமான மூட நம்பிக்கை தான்.
ரத்தம்.
கரெக்டாக சொல்கிறீங்க, நிச்சயமாக அது ஒரு விதமான மூட நம்பிக்கை தான்.
அப்போ வந்து இவர் படம்லாம் இப்போ கொஞ்ச நாளா ஓடாத காரணத்தால இந்த மாதிரி மாறிட்டாரோ?
இல்லை, அவர் விஜய் ஆண்டனியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ஒரு பத்து பதினஞ்சு படம் நடிச்சிருப்பாரா என்னன்னு நமக்கு சரியாக கணக்கு தெரில. அதில் ஒரு நாலஞ்சு படம் தான் பெருசாக ஓடி இருக்கு. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சலீம்னு ஒரு படம் ஓடிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிச்சைக்காரன் வந்து ஒரு பெரிய வெற்றி படமாக இருந்துச்சு. பிச்சைக்கா பிச்சைக்காரன் டூ வந்து ஒரு வெற்றி படமாக இருந்துச்சு. மற்றபடி vijay Antony தொடர்ந்து நடிச்சிட்டு இருக்கிற படங்கள், தொடர்ந்து அடுத்தடுத்து நடிச்சிட்டு இருக்கிற படங்கள் எல்லாமே வந்து தோல்வி படங்களாக தான் இருக்குது. பிச்சைக்காரன் பிச்சைக்காரன் டூலாம் பார்த்தீங்கன்னா விஜய் ஆண்டனியே தயாரிப்பாளர், ஃபாத்திமா vijay Antony அவங்க மனைவியார் தான் தயாரிப்பாளர். ஸோ அப்படி இருக்கும்போது பெரிய லெவலில் வந்து அதில் லாபம் கிடச்சிச்சு. அந்த லாபத்தில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆழ்வார்பேட்டில் பதினாறு கோடி ரூபாய்க்கு ஒரு வீடெல்லாம் வாங்கிட்டார். பேங்க் கடன் போட்டு வீடெல்லாம் வாங்கிட்டார். ஸோ அதுக்கப்புறம் vijay Antony தொடர்ந்து நடித்த படங்கள் எல்லாமே தோல்வி படங்கள். இன்றைக்கி vijay Antony உண்மையான நிலவரம் என்ன அப்படின்னா பெரிய கடன் சுமைக்குள்ள வந்து vijay Antony மாட்டிட்டு இருக்காரு. அந்த கடன்களை வந்து நடித்து அடைக்க முடியுமா அப்படின்னு எப்படியா முயற்சி செஞ்சுட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட மூணு கோடி ரூபாய்க்கு கிட்ட இன்னைக்கு சம்பளம் வாங்குறாரு vijay Antony. அந்த மூணு கோடி ரூபா சம்பளம் வாங்கி வட்டி தான் கட்டுறாரு. ஒரு மூணு கோடி ரூபா ஒரு படத்தை நடிக்கிறாரு, கஷ்டப்படுறாரு, உழைக்கிறாரு, வாங்குற பணத்தை அப்படியே வட்டி கட்டுறாரு. ஏன்னா அவ்வளோ பெரிய அளவு கோடிகளில் வந்து vijay Antony கடன் சுமையாக போச்சு. அது ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா vijay Antonyடைய மனைவியார் அவங்க வந்து பாத்திமா vijay Antony பார்த்தீங்கன்னா சன் டிவிலாம் ஒர்க் பண்ணவங்க. அவங்க நல்லா வெல் ப நல்லா படித்தவங்க, நல்ல ஒரு அறிவான பெண்மணி. அவங்க வந்து vijay Antonyக்கு துணைவியாராக பல நேரங்களில் பல உதவிகளை வந்து vijay Antony தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா vijay Antonyயுடைய தயாரிப்பு நிறுவனம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க அவங்க தான் அதனுடைய தயாரிப்பாளர் பாத்திமா vijay Antony. ஸோ இந்த கடன் வாங்குறது, இந்த படத்தை எடுக்கிறது, இந்த பட்ஜெட் பிளான் பண்ணுறது, இன்னைக்கு ஷூட்டிங் என்ன செலவு, இந்த மாதிரியான விஷயங்கள், யாருக்கு கடன் வாங்குறோம், யாருக்கு வட்டி கட்டுறோம், இது தான் ஃபைனான்ஸ் மேட்ரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் தொழில் சார்ந்த அந்த திரைத்துறை சார்ந்த அந்த தயாரிப்பு சார்ந்த எல்லா மேட்டரையும் வந்து பாத்திமா vijay Antony வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ வந்து vijay Antony வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருந்தார். அதாவது வந்து அவர் நடித்தார், வச்சார், மற்றபடி வந்து பெரிய சுமை இல்லாமல் இருந்தார். ஒரு ஒரு சின்ன செட்பேக், அவங்க வீட்டில் ஒரு துயரமான சம்பவம், அது எல்லாருக்குமே தெரியும், அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். அந்த சம்பவத்துக்கு அப்புறம் பாத்திமா vijay Antony வந்து இந்த மாதிரி திரைத்துறையிலேருந்து கொஞ்சம் ஒதுங்கி தற்காலிகமாக ஒரு ஓய்வில் இருக்காங்க. பெருசாக திரைத்துறையினுடைய பங்களிப்பு அவங்களுக்கு இல்லாமல் இருக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா vijay Antony வந்து தொடர்ந்து நடிக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கிறதுனால அதனால இந்த எல்லா சுமைகளையுமே வந்து vijay Antony இப்போ வந்து ஏற்றுக்கிட்டார். அவரே வந்து இந்த வகையில் அதாவது வட்டி கட்டுறது, பணம் இப்போ யார்கிட்ட கடன் வாங்கணுமோ அவங்களுக்கு திருப்பி கொடுக்கறது, கடனை கொடுக்கறது, வைக்கிறது, போகிறது, மற்ற வீட்டினுடைய செலவுகள், அவருடைய நிர்வாகம், தயாரிப்பு உடைய கம்பெனியோட நிர்வாகம் எல்லாமே vijay Antony செய்கிறதுனால அவருக்கு நிச்சயமாக சுமை கொஞ்சம் இப்போ ஜாஸ்தி தான். அதனால் வந்து அந்த சுமை காரணமாக, அந்த ப்ரெஷர் காரணமாக அவர் வந்து வேறு விதமாக வந்து சந்தோஷமாக வச்சுக்கிற மாதிரி காமிக்கிறாரா, நடிக்கிறாரா, இல்லை ஏதோ ஒன்று பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாரா அப்படின்னு நமக்கு தெரியல. பட் எதுவாக இருந்தாலும் அது வந்து உங்களுடைய பிரச்சனைகளை வந்து நீங்கள் வந்து அமிக்கபிளாக அமிக்கபிளானா வந்து நாலு பேரோட உட்காந்து பேசி இது எப்படி இந்த கடன் அடைக்கலாம், எந்த எப்படி இந்த இந்த படத்தை நடித்தா என்ன காசு வரும், இது எப்படி பண்ணலாம், அது எப்படி பண்ணலான்னு பண்ணணுமே தவிர இந்த மாதிரி கோமாளித்தனமான வேலைகளை செய்து தவறான முன் உதாரணமாக இருந்து மக்கள் மனசில் உள்ள நல்ல பேரை கெடுத்துக்கூடாது.
இப்போ ஒருவேளை அந்த தோல்விகளால தான் இந்த மாதிரி பண்ணிட்டாரு. ஏன்னா சினிமா மேடை, ஒரு பத்திரிகையாளர் மேடை அப்படிங்கிறது வந்து ஒரு ரெஸ்பெக்டான ஒரு இடம் இல்லையா? இப்போ அந்த ரெஸ்பெக்டான மேடை வந்து கொஞ்ச நாளாவே வந்து கோமா கோமாளித்தனம் பண்ற மேடையா மாறிட்டு இருக்குல்ல. அந்த மேஜிக் அந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ற மாதிரி ஆயிடுச்சே சார் இப்போல்லாம்.
ஸோ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆடியோ வெளியீடு, ப்ரொமோஷன் இந்த மாதிரியான விழாக்களில் அந்த படக்குழு சம்பந்தப்பட்டவர்கள் பங்கேற்கிறதை விட படத்துக்கு சம்பந்தமே இல்லாத கோமாளித்தனமான பல நபர்கள் அவர்கள் வந்து அந்த மேடையில் வந்து கலந்துக்கிட்டு அவர்கள் வந்து கோமாளி சேஷ்டிகள் நிறையா பண்ணுறாங்க. பண்ணுறதை வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா இது வந்து இது வந்து மக்கள் பார்க்குறாங்க, என்னடா இப்படி பண்ணுறாரு, என்ன ஆமையை வச்சு மாலை போடுறாரு, ஆமையை வச்சு பொ பொன்னாடை போத்துறாரு, துப்பாக்கி எடுத்து சுடுறாரு, பிரியாணியில் கேக் வெட்டுறாரு, இன்றைக்கி ஒரு பேச்சு பொருளாக மாறி இருக்குல்ல.
ப்ரமோஷன்.
இது வந்து அந்த படத்துக்கு ப்ரொமோஷன். எந்த படத்துக்காண்டி இப்படி பண்ணுறாங்க? அப்போ வந்து sakthi thirumagan ஒரு படம் vijay Antony நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசுகிறாங்கல்ல, இது ஒரு ப்ரொமோஷனாக மாறுதுங்கிறதுக்காண்டி இந்த மாதிரி பண்ணுறாங்க. இது வந்து தவறான முன் உதாரணம். இந்த மாதிரியான ஆடியோ வெளியீடு, ப்ரொமோஷன் மேடைகள், நூறாவது நாள் விழா மேடைகள், இதுல எல்லாம் எப்படின்னா சக்ஸஸ் மீட்ல எல்லாம் என்னென்னா அந்த படத்தை பற்றி, அந்த படம் எப்படி எடுக்கப்பட்டது, அந்த படத்தில் ஹீரோ எப்படி உழைச்சாரு, அந்த படத்தில் உடைய இயக்குனர் எப்படி கஷ்டப்பட்டு படம் எடுத்தார், இந்த டான்ஸ் மாஸ்டர் எப்படி சொல்லி கொடுத்தாரு, இந்த மியூசிக் வந்து எப்படி போட்டாங்க, இந்த மாதிரி அந்த படத்தினுடைய விஷயங்கள், அதாவது நல்லது கெட்டது எல்லாத்தையும் வந்து பகிர்ந்துக்கிட்டு அந்த மேடையை நடத்தணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படம் என்ன மாதிரியான படம், இது வந்து சண்டை படமா, இல்லை இது பேய் படமா, இல்லை வந்து ஒரு குடும்ப படமா, இல்லை வந்து இது வந்து ஒரு ஒரு சட்டம் சார்ந்த படமா, துப்பறிவு படமா அப்படிங்கிறதை வந்து வெளிப்படுத்தி அது படத்தை பற்றி ஒரு அறிவு, அதாவது பார்க்குற மக்களுக்கு புதுசாக வரப்போட வரப்போகிற இந்த படம் வந்து இந்த ஜானரில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய மேடையாக இருக்கணுமே தவிர இந்த மாதிரி தவறாக வந்து பண்ணுறது ரொம்ப தவறு. சமீப காலத்தில் நீங்கள் கேட்குற மாதிரியான விஷயங்கள் வந்து தொடர்ந்து வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அது ரொம்ப தவறான முன் உதாரணமாக இருக்கும். அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேடைகள் கிடைக்கும் போது படத்துக்கு தான் அதை ப்ரொமோஷனாக யூஸ் பண்ணாங்க, படத்தை பற்றி தான் அதை பேசுவாங்க, படத்தில் பணியாற்றியவர்கள் பற்றி தான் பேசுவாங்க. இப்போ என்னென்னமோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அதுவே ப்ரொமோஷனுங்கிற பேரில் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்படியே இது மாதிரி போயிட்டு இருந்துச்சுன்னா கோமாளித்தனத்தின் உச்சகட்டமாக வந்து தமிழ் சினிமா வந்து பார்க்கப்படும். அது தவறு. vijay Antony மாதிரி நல்ல ம மனிதர்கள் எல்லாம், நல்ல நடிகர்கள் எல்லாம் இதை வந்து எடுத்துக்கொண்டு சேர்க்கக்கூடாது. இதுதான் நம்மளோட வேண்டுகோள்.
கடைசியாக ஒரே ஒரு விஷயம்தான், ஒரு படத்துக்கு வந்து ப்ரொமோஷன் மட்டுமே ஒரு படத்தை ஓட வைக்காதுல்ல. படம் நல்லா இருந்ததுன்னா அந்த படத்தை ப்ரொமோஷனே தேவையில்லை, அந்த படமே போய் சேரும் அப்படிங்கிறது எக்ஸாம்பிள் வந்து கடைசியாக ஒரு படம் வந்துச்சு, ஊர் ஊராக போய் ப்ரொமோஷன் பண்ணாங்க, எல்லா இடத்துலையுமே ப்ரொமோஷன் பண்ணாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் ப்ரொமோஷன் பண்ண அமௌண்ட்டுக்கு கூட வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்களே, அதுக்காக தான் நான் எக்ஸாம்பிளாக சொல்கிறேன் நான்.
நிறைய நேரங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் படத்தை நல்ல படம் கொடுத்தீங்கன்னா அது நல்லா இருக்குங்கிறது வந்து தியேட்டரில் மக்கள் பார்த்துட்டு அந்த மக்கள் வெளியில் வராங்களா, ஒரு ஐநூறு பேர் வெளியில் வராங்கன்னா அந்த ஐநூறு பேர் ஒரு ஆயிரம் பேருக்கு சொல்லுவான், நல்லா இருக்குப்பா படம், நல்லா இருக்குப்பா படம்னு. அந்த ஆயிரம் பேர் ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு சொல்லுவான். அது அப்படியே மல்டிப்ளை ஆகி மல்டிப்ளை ஆகி தான் தியேட்டருக்கு கூட்டம் வரும். இப்போ தான் அந்த சோஷியல் மீடியா அது இதுன்னு நிறையா வந்துருச்சு. ஸோ படம் நல்லா இருக்குங்கிறது வந்து மக்கள் போய் மக் இன்னொருத்தன்ட்ட போய் சொல்லணும், மவுத் டாக் அது இருந்தால் அந்த படம் வந்து நிச்சயமாக வெற்றி படமாக ஆகும். அப்படி வந்து பெரிய லெவலில் ப்ரொமோஷன் பண்ணி, நீங்கள் சொன்ன மாதிரி ஊர் ஊராக போய் ப்ரொமோஷன் பண்ண படம்லாம் பெரிய தோல்வி படமாக மாறி இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பொன்னியின் செல்வன் படம் எடுக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தமிழ்நாடு சார்ந்த கதை அது பொன்னியின் செல்வன்கிறது தமிழ் மண்ணை சார்ந்த கதையாக இருக்கிற நேரத்தில் அதை போய் வந்து ஆந்திராவில் போய் சுஹாசினி போய் இது உங்கள் கதை, உங்கள் ம மண்ணின் மைந்தர்களுக்கான கதை அப்படின்லாம் பேச பேசினாங்க. இந்த மாதிரி தவறான ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் நிறைய பண்ணுறாங்க. ஒரு படம் அது நீங்கள் எடுக்கிறீங்க, அந்த படத்தை வந்து நீங்கள் ப்ரொமோட் பண்ணி தான் ஆகணும், ப்ரொமோட் பண்ணணும். அது வந்து நல்ல விதமாக, அதாவது மக்களை சென்றடைகிற மாதிரி அறிவு சார்ந்த விஷயங்களை சொல்லி, நீங்கள் அந்த படம் சார்ந்த விஷயங்களை சொல்லி, இந்த படம் எப்படி பட விட படங்கிறத சொல்லி ப்ரொமோட் பண்ணுங்கள். தவறான ப்ரொமோஷன்ஸ் வந்து நிச்சயமாக இன்றைய காலகட்டத்தில் எடுபடவே எடுபடாது.